ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கத்தின் சார்பாக குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் கட்டளைக்கிணங்க கால்நடைகளுக்கு தீவன பற்றாக்குறை போக்கும் விதத்தில் எல்லா உயிர்களின் பசிப்பினியை போக்க வேண்டும் என்ற கொள்கையில் சாரதி வயலில் உள்ள பசுந்தழைகள் அறுவடை செய்யப்பட்டு 31.12.2023 ஞாயிற்றுக்கிழமை அன்று கலிங்கமுடையான்பட்டி வடக்கு பகுதியில் சுமார் 150 பசுந்தழை கட்டுகள் திரு மீரா உசைன் மற்றும் குழுவினரால் பசும்புல் தானம் வழங்கப்பட்டது. பசும்புல் தானத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் லேட் விக்னேஸ்வரி மாரிமுத்து அவர்களின் ஆத்மா சாந்தி அடைய வேண்டி பசும்புல் தானம் வழங்கப்பட்டது. பசும்புல் தானம் வழங்க பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். பசும்புல் தானம் வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு மீரா உசைன் 9944581093. நன்றி, வணக்கம்.
அருள் மணக்கும் பிரணவ குடில், அறம் வளர்க்கும் தரும குடில். அருள் மணக்கும் பிரணவ குடில், அறம் வளர்க்கும் தரும குடில், இருள் போக்கும் ஞான குடில், எங்கள் அரங்கன் வாழும் தவ குடில். இருள் போக்கும் ஞான குடில், எங்கள் அரங்கன் வாழும் தவ குடில்.